சிறகடிக்கும் ஆசையில அடுத்த எபிசோட்ல எதை பத்தி பார்க்க போறோம்னா, முருகன் அவர் கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு அப்படின்றதுனால எல்லாருக்கும் ஒரு சின்ன பார்ட்டி மாதிரி கொடுக்கலான்னு பிளான் பண்ணி எல்லாரையும் கூப்பிடுறாங்க. முத்துவும் மீனா கிட்டயும் போயிட்டு இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கே நீங்க தான் காரணம், அதனால கண்டிப்பா நீங்க தான் முன்ன நின்று இதையும் நடத்தி கொடுக்கணும் அப்படின்றாங்க. முத்து ஓகே கண்டிப்பா நாங்க வந்துடுறோம் முருகா, நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாங்க. ஃபங்க்ஷன்ல முருகன் எல்லாரையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க தான் எங்க மேனேஜர் அப்படின்னும் போது மேனேஜரோட ஒய்ஃப் அன்னைக்கு ரோகிணி இவங்கள தான் வித்யாவோட சித்தி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க போய் கேட்குறாங்க, நீங்க வித்யாவோட சித்தியான்னு கேட்கும்போது இல்லையே அப்படின்ட்டு. இல்ல அன்னைக்கு ரோகிணி வித்யாவோட சித்தின்னு சொன்னாங்களே, ரோகிணியா, ரோகிணினா யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. இல்லைங்க அன்னைக்கு கூட நீங்க பேசிட்டு இருந்தீங்களே அப்படின்னும் போது சொல்லும் போது அவங்க பேர் ரோகிணி இல்ல. ஓ அவங்களா, இல்லைங்க எனக்கு ரோகிணி தெரிஞ்ச பொண்ணுன்றதுனால நான் பேசியிருந்தேன், அவங்க கடைசியில பார்த்தா என்கிட்ட மூஞ்சி கொடுத்தே பேசல. சரி அவங்க குழந்தை எப்படி இருக்கு கிரிஷ் விசாரிக்கலான்னு பார்த்தா அவங்க என்னன்னா இந்த மாதிரி என்கிட்ட மூஞ்சி கொடுக்காம பேசிட்டாங்க, இனி அவங்கள பத்தி பேசாதீங்க, அவங்க மேல நான் பயங்கர கோவமா இருக்கேன் அப்படின்னாங்க. என்னது கிரிஷா, கிறிஷன் அவங்களோட பையனா அப்படின்னு கேட்கும்போது ஆமா அப்படின்னும் போது கிறிஷை பத்தி உங்களுக்கு என்னெல்லாம் தெரியும் சொல்லுங்க அப்படின்னு பார்க்கும்போது மீனாவும் முத்துவும் ஷாக் ஆயிடுறாங்க. இவ்வளவு பெரிய உண்மையை ரோகிணி நம்ம கிட்ட மறைச்சிட்டாளேன்ட்டு.